Welcome to master key. உங்களுக்கு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய உங்களுக்கு நிர்மல் கம்பெனி ட்ரா தான் பார்க்குறோம். இந்த நிர்மல் கம்பெனியில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறக்கான வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா ட்ரையல் நம்பர் ஜீரோ ஐம்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி மூணுங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. இதுதான் வந்து நமக்கு ரிசல்ட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூறு அப்படின்னு ட்ரா நம்பர் இருக்குது. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏழ்நூற்றி நானூற்றி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? இதுதான் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர். இதை வச்சு தான் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நம்பருக்கு நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தலாம். அது போக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது மட்டும் இல்லாமல் பெண்டிங் நம்பர் இன்றைக்கி ரொம்பவுமே அதிகபட்சமாக இருக்குது. ஒன்றாம் நம்பர் அதிகமாக இருக்குது, ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அதிகமாக இருக்குது. நிறைய நம்பர்கள் உங்களுக்கு நம்ம பெண்டிங் நம்பரே அதிகமாக இருக்குது. பட் பெண்டிங் நம்பர் என்னென்ன ஸ்டேஜில் இருக்குது, நமக்கு இதுலேருந்து என்னென்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா இடையில ஒரு நாள் லீவ் இருந்தாலே எல்லாமே கொலாப்ரேஷன் ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the time வந்து அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னன்றது பார்த்தலாம். ஏன்னா அது பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் நமக்கு இவ்வளோ நம்பர் பெண்டிங்கில் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஜீரோ ஜீரோ ரெண்டு முந்நூற்றி பதினஞ்சு நானூற்றி நாற்பத்தி ஏழு இதுதான் வந்து நமக்கு பேசிக்காக இருக்குது. சரிங்களா? இதுலேருந்து தான் உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது போக பெண்டிங் நம்பர் ஒன்று ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி பெண்டிங்கில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். Pending number most of the time நமக்கு அதிகபட்சமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்து ஏகப்பட்ட நாள் ஆயிடுச்சு, எழுபத்தி ஒரு நாள் ஆயிடுச்சு, ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் பன்னெண்டு நாளாக நிற்கிது, சி போர்டில் வந்து பதினாலு நாள் நிற்கிது. சரிங்களா? நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து அது மாதிரி தான் இருக்குது. இது அதிகமாகவே ஒன்றாம் நம்பர். ஏன்னா பத்தாவது மாதம் ஒன்பதாவது மாதம் பூராமே உங்களுக்கு தெரியும் நல்லாவே அதிகமாக வந்து நமக்கு பெண்டிங் நம்பரை எடுக்காமல் தான் இருக்காங்க. சரிங்களா? எடுக்கவே இல்லை பெண்டிங் நம்பர். அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பதினாறு நாளாக இருக்குது, சி போர்ட்லேயும் பதினாறு நாளாக இருக்குது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் இருபத்தி ஏழு, சி போர்டில் ஜீரோ. இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது இந்த மாதத்தில். இப்போ பாருங்கள், எல்லாமே பெண்டிங் நம்பராக தான் எடுத்து ஆடுவாங்க. அது போக டபுள்ஸ் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதம். அதையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதில் வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பன்னெண்டு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தெட்டு நாளாக இருக்குது, சி போர்டில் இருபத்தி ஒரு நாளாக இருக்குது, பி போர்டில் பி போர்டில் இருபத்தோரு நாளாக இருக்குது, சி போர்டில் இரு நாலு நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் முப்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு. ஏன் நமக்கு இன்றைக்கி எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா அடிக்கப்பட்ட நே நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் நானூற்றி ஐம்பத்தி மூணு இல்லையா? அப்போது நமக்கு இதுக்கு எட்டாம் நம்பரு ஈஸியாக செட் ஆகும். ரொம்ப ரொம்ப சுலபமாக வந்து நமக்கு செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஈஸியாக வந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பதி முப்பத்தி ஒன்று, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஆறு, சி போர்டில் பத்து. இப்போ ஜீரோ கூட பொறுத்த வரைக்கும் அதுவும் பெண்டிங் நம்பர் பத்து நாளாக. சரிங்களா? Pending number most of the time என்னென்ன போர்டில் இருக்குது பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, இதையும் சேர்த்துலாம் நாலு, அஞ்சு, அதே மாதிரி ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பது நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏதாவது ஒரு ஒரு போர்டாவது பெண்டிங்கில் இருக்குது, பார்க்கலாம். அப்போ இந்த மாதம் வந்து உங்களுக்கு பெண்டிங் நம்பர்லாம் நிறைய எடுத்தாங்க, நிறைய வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நிறைய வின்னிங் எடுக்கலாம் அந்த மாதம். ஏன்னா எல்லாமே பெண்டிங் நம்பராக இருக்குங்கும்போது உங்களுக்கு ரொம்ப லக்கு மாதிரி தான். சரிங்களா? டக்கு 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 டக்குன்னு ஏதாவது நம்பர் வச்சுட்டே இருப்பாங்க, டக்கு டக்குன்னு அடிக்கலாம். சரிங்களா? பெண்டிங் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு எதிர்பார்க்குற நம்பர் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் இந்த மாதம். சரிங்களா? எப்போயுமே வந்து பெண்டிங் நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் தான் பெண்டிங்கில் இருக்கும். அதாவது முக்கியமாக பர்டிகுலராக இருக்கக்கூடிய நம்பர் தான் பெண்டிங்கில் இருக்கும். அது வந்து நமக்கு எப்போயுமே வந்து ஒரு சிக்கல் தான். ஆனால் எல்லா நம்பரும் பெண்டிங்கில் இருக்கும்போது பட்டு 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 பட்டுன்னு எல்லா நம்பரும் வந்து விழுந்துடும். அதனால தான் சொல்கிறேன், இன்றைக்கி மோஸ்ட் ஆஃப் the time எல்லா நம்பரும் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒரே ஒரு நம்பரை தவிர மற்ற எல்லா நம்பரும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்க்கலாம். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு நம்பர் ரெண்டு நம்பர் இருக்கா, அப்போ வந்து ஈஸியாக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதனால் நான் வந்து இந்த மாதம் ரொம்ப நம்ம எதிர்பார்க்குற நம்பர் இந்த மாதம் கிடைக்கும். ஒரு குறைஞ்சது ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா வரைக்குமாவது நமக்கு கிடைக்கும். ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா வரைக்கும் நமக்கு டக்கு டக்குன்னு வந்து விழுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி என்ன நம்பருங்க மேட்ச் ஆகுது, என்ன நம்பருங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம இன்றைக்கி என்ன மோஸ்ட் ஆஃப் the time என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா மூணாம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். மூணாம் நம்பர் வந்து என்ன கணக்கில் கொண்டு வரோன்னா, மூணாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு போர்டு பெண்டிங். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பரில் வந்து பன்னெண்டு இருபத்தி ஏழு ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்களா? வாய்ப்பு இருக்குங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த அஞ்சாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, சி போர்டில் பெண்டிங்கு. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கு. நீங்கள் அதையும் கவனமாக பார்க்கணும். முப்பத்தி எட்டு இருபத்தி ஒன்று. சரிங்களா? ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி நமக்கு ஏழாம் நம்பரை கொண்டு வரோம். ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பர்னால் ஒரே ஒரு நம்பர் தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அது ஏழாம் நம்பராக இருக்கணும் அல்லது ரெண்டாம் நம்பராக இருக்கணுங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. அதில் வந்து மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வாய்ப்பு இருக்குது. அதே குறிப்பாக வந்து இன்றைக்கி மூணு வரலன்னா எட்டாம் நம்பராக தான் அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நமக்கு நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். எனக்கு திருப்திகரமான ஒரு நம்பராக தான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் ரொம்ப அஞ்சாம் நம்பர் என்னோட கணக்கில் இருக்குது, ஜீரோ வந்து எடுத்துங்க. அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பர் இருந்து எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பர் இருந்தால் எதுக்கும் ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா நாலாம் நம்பருக்கும் சரி, அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் சரி, அஞ்சாம் நம்பருக்கும் சரி, ஏழாம் நம்பர் ரொம்ப அதிகமாக செட் ஆகும். அது பெண்டிங் இருக்கா இல்லையா அப்படின்லாம் பார்க்கல, கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் கொடுக்குறோம். சரிங்களா? ஏங்க பெண்டிங் இல்லாத பெண்டிங் நம்பரும் நிறையா இருக்குது இல்லைங்க. நாலுக்கு செட் ஆகிறது, அஞ்சுக்கு செட் ஆகிறது, மூணுக்கு செட் ஆகிறது, அதெல்லாம் விட்டுட்டு ஏங்க வந்து உங்களுக்கு ஏழாம் நம்பரை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏழாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நாலு ஏழு மூணு. அப்போ அதுக்கு ஏழாம் நம்பர் செட்டாக இருக்கும், கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு. அதே மாதிரி போன வாரத்தில் நமக்கு நானூற்றி நாற்பத்தி ஏழுன்னு அடித்தாங்க. Nirmal company win win company நாலு ஏழு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? இந்த மாதிரி என்னங்க நீங்கள் அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு நாள், இங்கே ஒரு நாள், இங்கே ஒரு நாள் இருக்குது. சரிங்களா? இந்த மூணு நாளை தாண்டி ஏதாவது வேறு நாள் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னோடய கணக்கில் இல்லை, இந்த ஆள் போர்டு கணக்கில் இல்லை. இருந்தால் உங்களுக்கு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு அது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏன்னா ஆமாம் ஆல் போர்டுங்கிறது ஒரு குறிப்பிட்ட கணக்கு வச்சுட்டு எடுப்போம். அந்த ஏ போர்டு பி போர்டுங்கிறது நம்ம இங்கே வந்து நேற்று கொடுத்ததில் வந்து நம்ம நாலு நம்பர் சேர்ந்து வருது பார்த்தீங்களா? நம்ம இதே கணக்கு தான் கொடுத்துருக்கோம், நாலு நம்பர் சேர்ந்து வரும் வருது. ஆனால் இங்கே கொடுக்குறது அப்படி வராது. ஏன்னா இங்கே வந்து ஆல் போர்டு மட்டும் தான் எடுப்போம். ஆல் போர்டில் வேறு மாதிரி கணக்கு வரும். இதில் நமக்கு என்ன கிடச்சிது, அதே சேம் நம்பர் தான், மூணு அஞ்சு ஆறு இதெல்லாம் கிடச்சிது. இதில் வந்து அந்த ரெண்டு ஏழாம் நம்பர் சேர்ந்து கிடச்சிருக்கு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? அதே நம்பர் தான். இதில் ஏழாம் நம்பர் சேர்ந்து கிடச்சி நாலு நம்பர் சேர்ந்து கிடச்சிருக்கு, இதில் ஏழாம் நம்பர் சேர்ந்து கிடச்சிருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். அதனால தான் நாலு நம்பர் இருந்த எடுத்துங்கன்னு நான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி எழுபது, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, அறுநூற்றி எழுபத்தி எட்டு, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, ஐநூற்றி எண்பது, எட்நூற்றி ஒன்று, ஜீரோ இருபத்தி ஒன்று, ஐநூற்றி அறுபத்தி ஏழு, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இதுதான் பேசிக்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி மூணு, எண்பத்தி ஏழு, எழுபது, முப்பத்தி ஆறு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, முப்பத்தி ஆறு, அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி எட்டு, எண்பது, எண்பது, ஜீரோ ஒன்று, ஜீரோ ஒன்று, பன்னெண்டு, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, முப்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இதில் நமக்கு என்னங்க ஏ போர்டு சி போர்டு என்னங்க வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம்னா இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு மூணுங்கிறது நமக்கு பேசிக் அடிக்கப்பட்ட நம்பர். இதில் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஒன்று. சரிங்களா? அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர், அதுக்கு அடுத்தது வந்து ஆறாம் நம்பர், அதுக்கடுத்து ஏழாம் நம்பர் இருக்குது. பட் அதில் ரெண்டாம் நம்பர் கூட சான்சஸ் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. பட் ஏழாம் நம்பரே உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்துங்க. எனக்கு இந்த மாதிரி தான் செட் ஆகுது. இதில் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் செட் ஆயிரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.